பாலிவுட் நடிகர் Akshay Kumar Hollywood super star Arnald விட சிறந்தவர் அப்படின்னு amy jackson சொல்லியிருக்காங்க. Superstar ரஜினிகாந்தை வச்சு சங்கர் இயக்கிட்டு வர டூ பாயிண்ட் ஓ படத்துல நம்மளோட எமி நடிச்சிட்டு வராங்க இல்லையா? ஸோ அதுல வந்து பாத்தீங்கன்னா அக்ஷய்குமாரும் எமி ஜாக்சனும் நடிக்கிற காட்சிகள் வந்து இன்னும் படமாக்கப்படலை. ஸோ அந்த நிலையில தான் நம்மளுடைய amy jackson சொல்லியிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ரஜினிகாந்த் வந்து ஒரு ஜாம்பவான், அவர் அப்படி சொல்ல காரணம் இல்லாமலாம் இல்லை, தினமும் படப்பிடிப்புல அவரை பார்ப்பது, அவரோட சேர்ந்து நடிக்கிறதுன்றது ஒரு அருமையான அனுபவம். நானும் வந்து அக்ஷய்குமாரும் சேர்ந்து நடிக்கக்கூடிய காட்சிகள் இன்னும் படமாக்கப்படவே இல்லை. நான் அவரோட சேர்ந்து நடிக்கிற இரண்டாவது படம் இது. அவரோட சேர்ந்து நடிக்கிறதுன்றது ரொம்ப ஜாலியா இருக்கும். அக்ஷய்குமாரை தென்னிந்திய திரையுலகில் இருக்க பெரிய மனுஷங்களுக்கு எல்லாருக்கும் நான் போயிட்டு அறிமுகம் பண்ணி வச்சேன் அப்படின்னு எல்லாரும் சொல்றாங்க. அது ரொம்ப தவறான சொல். ஏன்னா அவரை வந்து அங்க இருக்க எல்லாருக்குமே ஃபர்ஸ்டே தெரியும். akshaikumar வந்து வில்லனா நடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் சங்கர் கிட்ட சொல்லவே இல்லைங்க. அவர் arnald வில்லனாக்கு தான் திட்டமிட்டு இருந்தார். ஆனா arnald விட akshaikumar சிறந்தவர் அப்படின்றதாலதான் அவர் வந்து வில்லனா போட்டாரோ என்னமோ, அப்படிதான் நான் நினைக்கிறேன் அப்படின்னு நம்மளோட எமி சொல்லியிருக்காங்க. சோ இந்த மாதிரி இன்னும் நீங்க நிறைய நியூஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நம்மளுடைய கலக்கல் சினிமாவை தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.